எதை நினச்சி பயந்தனோ அது மாதிரியே நடக்குது. நிஜமா நம்மளுக்கு கவலை இல்லை, நம்மளுக்கு வர்றதெல்லாமே அப்படி தான் இருக்க மாட்டேங்குது. நான் எப்படி இன்றைக்கி நடக்காது அப்படின்னு நினச்சேன். அந்த இன்றைக்கி ஒரு நாள் தாண்டிரும் கண்டிப்பாக அப்படி தான் நினச்சேன். சரி பரவாயில்ல, பேபி பார்ப்போம். ஆ கொஞ்சம் மனசு வலிக்குது. கண்டிப்பாக சொன்னால் யாராவது ஒன்றாவது சொல்லுவாங்க. போன தடவையும் ஞாயிற்றுக்கிழமை தான், இந்த தடவையும் ஞாயிற்றுக்கிழமை தான். நான் காலையில் பார்த்தேங்க, எல்லாம் நன்மைக்கு. விநாயகர் புண்ணியத்தில் எல்லாமே நல்லா இருந்தால் சரி. படுடா படுடா படு, கீழே படு கீழே படு. ஏண்டி இன்னைக்கு ஒரு நாள் தாங்கியிருக்க கூடாதா? ஏ பக்கி, ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் இதே மாதிரி. ஆ மெதுவா மெதுவா, அங்கே நில்லு, தூரமாக நில்லு, தூரமாக நில்லு, பாப்பா வரப்போறா. இங்கே வேற ஏன் வந்து நில்லு இல்லாட்டி? சரி இங்கே இந்த இந்த மரத்தடி நில்லு. அது கம்முன்னு பொ பிறந்திருக்கும். நான் வந்துனது நின்றுட்டே இது போட்டுருமா? படு தங்கம், படு படு, ஒன்றும் இல்லை. அது அம்மா பாப்பா தான் ரெண்டு பேரும். ராமர் பிறந்த நாள் அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மாழ்வார் பிறந்த நாள் அன்னைக்கு தலைவர் பிறந்திருக்காரு. நான் நிஜமாக பொன் குழந்தை தான் பிறக்கணும்னு ஆசை ஆசையாக இருந்தேன். ஆனால் அவன் பையனாக போயிட்டான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிஜமாலுமே இது என்னோடய தப்பு எதுவுமே கிடையாது. இது என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்திருக்கு. என்னை தயவு செய்து கழுவிக்கு இது ஊற்ற வேண்டாம் என்று தாழ்மை பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர் ஃபஸ்ட்டே கேட்டாருங்க, நான் கண்டிப்பாக கொஞ்சம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறீங்களா ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படின்னு சொன்னேன்.
சாமி கொஞ்சம் ஒரு பொறுமையா ஒரு இடத்துல நில்லுங்க சாமி, படுத்தா குட்டி வெளியே வந்துரும் கண்ணுக்குட்டி.
ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிச்சு. நான் உள்ளே உட்காந்து துணி மடிச்சுட்டு தான் இருந்தேன். ஏதோ ஒரு சத்தம் டப்புனோ பட்டுனோ கேட்டுச்சு. அந்த சத்தம் கேட்டோன்னேயுமே எனக்கு ஒரு உறுத்தல், என்ன ஏது, அப்பப்போ பெரிய காரியத்துக்கு வரவங்களாம் யார் என்னன்னு தெரியல, அப்பப்போ வர்றாங்க அப்படிங்கிறதுனால சரி யாரோ வந்திருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வெளியே போய் பார்த்தேன். யாருமே இல்லை. அப்புறம் மாடு மேலே எனக்கு ஒரு கண் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அத்தை இறந்து ஒரு வாரம் கழித்து போய் பார்க்கும்போதே மடி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. லைட்டாக அரையெல்லாம் தளர ஆரம்பிச்சிருச்சு, ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் எப்படியுமே தாண்டிரும், அந்த ஒரு நாள் தாண்டினா போதும் அப்படின்னு மனசார நினச்சிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு நாளாகவே எனக்கு ஒரு உறுத்தல் இருந்துச்சு. நிஜமா எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் மற்றவங்கள பொறுத்த வரைக்கும் இது அப்படி அது இப்படி அப்படின்னு சொன்னாங்கன்னா கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் அவளுக்கு பிரச்சனை, அவர் கண்டிப்பாக எதுவுமே பார்க்க மாட்டாருங்க. என்னையும் அதே மாதிரி தான் வளர்த்திக்கிட்டாரு. நான் ஃபஸ்ட்டெல்லாம் நிஜமாலுமே சொல்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி எந்திரம் கையில் இல்லாமல் இருக்கவே மாட்டேன், அந்த மாதிரி ஆள் நான். இப்போ வந்து சாமி கயிறை தவிர நான் வேறு எதுவுமே கட்டுறதில்ல. அதனால் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த கிழமை வாக்குறதெல்லாம் இல்லவே இல்லை. எனக்கு எது நடந்தாலும் ஆப்போசிட்டாகவே தான் நடக்குது. அது ஏன் அப்படி எனக்கு என்ன ஏதுன்னு தெரியல. அம்மா சொன்னது எனக்கு ஆச்சி மாடு கொடுத்தப்போ காலக்கண்ணாவே தான் எட்டு கண்ணுமே போட்டுது, அதுக்கப்புறம் தான் விற்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அது கரெக்டு தான் போல், என்னன்னு தெரில. இனி எனக்கு பயமே உறுத்தலே அதுதான், நம்மளுக்கும் அதே மாதிரி எல்லாமே பையனாக பிறந்துருமோ என்னமோன்னு சொல்லிட்டு. ஆடு இருந்ததுங்க, ஒரு எட்டு குட்டியோ ஒன்பது குட்டியோ என்னமோ பிறக்க வரைக்கும் எல்லாமே மூட்டுக்குட்டியாகவே தான் பிறக்கும். இப்போ எனக்கு என்னமோ மாடு கே காலக்கண்ணாவே தான் போடுன்னு தோணுது. நிஜமாக எனக்கே என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி பரவாயில்ல. நான் ஆடு வந்து எப்பவுமே நைட் தான் போடுங்க. எப்பவுமேனா ஒரு சில டைமில் நைட்டே தான் போடணும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் நைட் போட்டாலும் சரி எப்படி போட்டாலும் சரி நம்மளுக்கு பிடிச்சிருக்கா அது நம்மகிட்ட தான் இருக்கணும். அது அதுன்னு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னா நினைக்கிறதே இல்லை. அதனால் ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை போட்டுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆஹா நைட்டு போட்டுச்சு, ஞாயிற்றுக்கிழமைங்கிறேன் நைட்டு போட்டுருச்சு. அதனால் அப்பா சொன்னாங்க இது ஆகாது விற்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பால் வர்க்கமான அருமையான ஆடு, இருந்ததுலேயே அது ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியான ஆடுன்னு சொல்லலாம். அதனால் எனக்கு பிடிக்கல விற்கிறக்கு. இவர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடு அப்படின்ட்டாரு. அது எடுத்தோடனேயுமே ஒரு பொன் குழந்தை இருந்துச்சு, கெடா குட்டி செத்து போச்சு. அது அந்த மாதிரி தான் போச்சு. அது நாங்கள் விற்கல. அது எப்போ கடைசியாக விற்க விற்றோமோ அப்போ தான் போ விற்றோமே தவிர ஒரு ஒன்றரை வருஷமோ ரெண்டு வருஷமோ வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நான் எனக்கு என்னமோ எல்லாம் தெரிஞ்ச அறிஞர் மாதிரி நான் நினச்சிட்டேன். எனக்கு என்ன தெரியுது, சாணி வலிக்க தெரியுது, தட்டு போட தெரியுது, பால் கறக்க தெரியுது, இது தவிர வேறு எதுவுமே தெரியறதில்ல அப்படிங்கிறது அந்த அன்னைக்கு தான் தெரிஞ்சுது. யாருமே இல்லைங்க. கண்ணுக்குட்டி வெளியே வந்தால் எப்படி என்ன பண்ணணும் அது வந்து தெரியும், ஓரளவுக்கு தெரியும். சின்ன வயசில் மாடு கன்று போடும்போது அப்பா கூட இருந்து அதெல்லாம் பார்த்துருக்கோம், அப்பா என்ன பண்ணுவார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆட்டுக்குட்டினா கொஞ்சம் சின்ன சைஸு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹேண்டில் பண்ணுறதுக்கெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் மாட்டுக்கண்ணை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஆட்டுக்குட்டினா எந்திரிச்சு நின்றுதுன்னா பிடிச்சிக்கலாம், அது வெயிட் கம்மி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கல்யாணம் மூச்சு ஒரு பதினெட்டு இருபது வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கமே மாட்டு சைடே போகிறதில்ல. கண்ணு பார்த்தும் ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியாக மாடு டெலிவரி பார்த்து எப்போன்னே எனக்கு ஞாபகமே இல்லை. என்ன தெரியும் அப்படின்னா தலையும் முன்னத்தங்காலும் வெளியே வந்ததுக்கப்புறம் அது புஷ் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அதை வெளியே எடுக்கணுங்கிறத மட்டும் நல்லா தெரியும். நான் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஆனால் நடந்தது ஒன்று, நினச்சது ஒன்று அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக என்ன நடக்கூடாதோ அதே நடந்துச்சு. யாருமே இல்லை, ஜென்ஸ் இருந்திருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கும் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பார்க்குறேங்க. நிஜமாலுமே எனக்கு தெரிஞ்ச அந்த கொழாம்பு மூஞ்சி எல்லாமே தெரியும், அந்த மாதிரி தான் கண்ணுக்குட்டி வெளியே வரும். ஆனால் இது புது விதமாக இருந்துச்சு. அந்த தொப்பையோடையே வெளியே வந்தங்காட்டி எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இப்படி பிறக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஏதோ நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கிட்ட போனேன் நான்.
அப்புறம் பார்த்தா கண்ணுக்குட்டி வெளியே வந்துருச்சுன்னு தான் நினச்சேன். ஆனால் அது டப்புன்னு எந்திரிச்சிருச்சு. என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நான் ஒரு குழப்பத்திலேயே இருந்தங்காட்டி மட்டும்தான் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு நிஜமாக அந்த மூஞ்சி கை கால்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா நான் இந்த மாதிரி விட்டுருக்க மாட்டேன்னு எனக்கு ஒரு இது. நான் ஒரு ஒரு குழப்பத்திலேயே தான் கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணு போட்டதுக்கப்புறமே கண்ணு உயிரோடு இருக்கா இல்லையான்னு கூட தெரில. அந்த மாதிரியே கொஞ்சம் நேரம் கடந்துச்சு. எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்பாடியோ, ஓஹோ, அப்பா. ஆட பையனா பாப்பாவா? தம்பி தான் பிறந்திருக்கானா? ஏ தம்பி ஆட்டிருக்குதுடி, நான் பாப்பானாலும் நினச்சேன். ம் தம்பி பொத்துன்னு வந்த தம்பி கொம்மா, எனக்கு ஒன்றும் தெரில போ, நான் என்ன பண்ணுறது? அழகே என்ன பெத்தவனே. இந்தா இப்படித்தான் இருக்கும், பிடிச்சிக்கோ. அம்மா பார்க்குறேன்.
ம். ம்.
ஆ சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம். டேய் வாயெல்லாம் முச்சுக்கு ஒரு துணி எடுத்து வந்திருக்கலாம் போல. டேய் தம்பினா துணி வச்சிருக்கியாடா?
துணி குடுற எங்க? எடுத்துட்டு வா டக்குன்னு டக்குன்னு.
எடுத்துட்டு வாடா துணிய. தம்பி அம்மா வாயெல்லாம் சூஸ் பண்ணிட்டான்.
ரத்தம் வருது.
இல்லடா அது உள்ள இருந்து வந்தது இல்ல, அப்படித்தான் இருக்கும்.
வா முனி ஜாடி தான் மம்மி.
உனி தம்பி தான். ஐயோ தம்பி, நான் பாப்பா நினைச்சனே.
காளை மாட்டி கொண்டு போய் விடலாம்ல காளை மாட்டுக்கு.
ம் காலை வச்சு அமுத்துடா. ஹே
ஆ, ஆனா இது ரொம்ப டார்க் ப்ரௌனா இருக்கு மம்மி.
ஆ சரி சரி. ஏய் ஏய் இதெல்லாம் நக்கலாமா நக்க கூடாதான்னு தெரியல. ம் தங்கப்பனே தங்கப்பையனே, கொக்காலாவது பரவாயில்ல, பிள்ளையா பிறந்தா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாலும் போச்சாது, நீ பையனா பிறந்து வச்சிருக்கிற.
வா ஜாலி மம்மி. சாஃப்டா இருக்கா?
ம் தொட்டு பேர் வந்து
நான் உங்க அம்மா இல்லாத தொட்டு பார்த்துக்கிறேன். க்யூட்டா குட்டியா இருக்குமா ஆட்டுக்குட்டியாட்ட.
சப்புது பசிக்குதாமா.
இப்போதானே பிறந்தது.
ஏ வாயெல்லாம் மண் விடா தம்பி.
அப்பா அப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேர பையனே தூக்க முடியலையடா தம்பி உனைய. படு இன்னும் கொஞ்சம் நேரம் பசிக்குது. ஏன்டா நல்லதுண்டா? அப்ப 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 மெதுவா மெதுவா மெதுவா. அப்பா டேய் தூக்க முடியலடா.
இவளை பொறுத்த வரைக்கும் யாரையுமே கிட்ட விட மாட்டாளாமாங்க. அதனால பயத்திலேயே தான் நின்றுட்டு இருந்தேன், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இவ என்னாவது பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா மேலே திமிழ் இருக்கு பாருமா.
ஐயா மேல ஐயா மேல.
திமிழ் மிக்சியும் செய்யலாமா மம்மி?
ம்
க்யூட்டாக இருக்கு மம்மி. நாளைக்கு எனக்கு ஸ்கூல்.
இதோட பத்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு தடவையாச்சு நம்ம வீட்லேயே சீம்பு நம்ம வீட்லேயே சீம்புன்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியாக கண்ணு போட்டுருச்சு.
ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. இல்லைன்னா துணி மடிச்சுட்டு இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்துருப்பேன்.
என்ன எப்படி சத்தம் கேடு?
டப்புன்னு பட்டுன்னு.
எனக்கு சிறு டென்ஷன் ஆயிடுச்சு.
கண்ணுக்குட்டி பெருசுங்களா அளவான கண்ணுக்குட்டிங்களா? பரவாயில்லையே.
ஆட்டுக்குட்டியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அத்தை வந்து பார்த்துருப்பாங்க. எப்போவுமே அத்தை ஃபஸ்ட்டு வருவாங்க. இந்த தடவை அத்தை இல்லை, அது மட்டும் தான் மிஸ்ஸிங்.
அப்பா டேய் நில்றா நல்லா, என்னால பிடிக்க முடியலடா.
நீ கரெக்டானே இல்லை.
அப்பா
அங்கே அங்கே பால் குடிக்குது.
இங்க வா இங்க வா இங்க வா.
அவனே எந்திரிச்சு தட்டு தடுமாறி எந்திரிச்சு நின்று நடந்து குடிக்க வரைக்குமே நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் ஊட்ட வச்சு ஊட்டி பழகியாச்சு. அவனே மொச்சு மொச்சு மொச்சுன்னு எல்லாம் குடிச்சு போட்டாங்க. எனக்கா கடும் கோவம், என்னடா எல்லாமே கண்ணுக்குட்டியே குடிச்சு போடுச்சு, சீம்பு சீம்புன்னு பாப்பா வேறு சீம்பு கேட்டே இருக்காளே, நாம் அவளுக்கு என்ன பதில் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈச்சட்டி ஒரு குண் ஆஹா ஒரு சொம்பு ஒரு ஈச்சட்டி வேறு எடுத்துகிட்டு போகிறேன்.
எந்திரா தம்பி, என்ன மேனேஜ் பண்றதுக்கு என்னால முடியல.
இதில் நம்புச்சுன்னா அதில் கறந்து ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா பாலே இல்லை.
உங்களுக்கு பையன் பிறந்தங்காட்டி கொஞ்சம் வருத்தமா சந்தோஷமா தான் இருக்கீங்களா?
எனக்கா? எனக்குலாம் ஒரு வருத்தமும் இல்லை.
சந்தோஷமா இருக்கீங்க?
ம்.
நாட்டு மாடு இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னுங்காட்டி எனக்கு தெரியலிங்க. கலப்பின மாடுகள் அப்படின்னா கண்ணுக்குட்டி குடித்தது போக மறுபடியும் ஒரு குண்டாகும், அதை எல்லாத்து வீட்டுக்கு கொடுத்துடுவாங்க.
அது லைட்டாக கலந்துமான
ஆனால் நம்ம வீட்டில் கண்ணுக்குட்டி குடிச்சிருச்சு அப்படின்னா எனக்கே பக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா மாடு பாலே கொஞ்சமாக தான் இருக்கும்.
ஒருத்தருமே ஹெல்ப் இல்லை, எந்திரிக்க குடிக்க முடியல அவனால.
நான் அந்த மாடை பார்த்து பார்த்து இதுவும் அப்படியே இருக்கும்னு நினச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
லேட் ஆகும். நீ எனக்கு காலையில் சோறே போடலச்சு. இந்த கணுக்குட்டியை பார்த்து சாப்பிட நினச்சிட்டு எட்டுக்குது.
நான் என்ன நினச்சேன், அட்டே எங்கள் அப்பா டே டே டே
என்ன லாஸ்ட்டு?
டுவெண்ட்டி டூலேயே அவ பிறந்துட்டா.
அப்போ எத்தனை நாள் மாதிரி இப்போ இது டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் பிறந்திருக்கு.
ஐயோ போ, கொஞ்சம் கூலாக ஹேண்டில் பண்ணுறா. என்னடா நீ என்னைய மாதிரியே இருக்கிற. இங்கே புடிடா. ம் அப்போ ம் ஏதோ இங்கே சாமி எங்க எங்கே ஊட்டு சொன்னா கேட்காத, இங்கே குடிடா. அப்படி ஆட்டுக்குட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுற கரெக்டு. அப்பாடி அப்படி பிடிச்சிட்டு ஒரு வழியா. அப்பா முதல் பால் போயிடுச்சு. ம் சின்ன வகுத்துக்கு நம்புது, குட்டி வகுத்துக்கு. விட்றாதடா, விட்டேன்னா அப்புறம் உனக்கு பிடிக்க தெரியாது, எனக்கு கொடுக்கும் தெரியாது. ம் அப்போ விட்டுட்டியா? ம் இந்த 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 இங்கே
தட்டு தடுமாறி அவன் குடித்தது போக மீதி பாலை கறந்துட்டு வந்து சீம்பு காய்ச்சி வச்சுங்க. சீம்புல வந்து சக்கரை பத்தலை. இவ்வளோ நாள் லேட் ஆனதுக்கு மன்னிக்கவும். நல்ல செய்தி முன்னாடியே சொல்லிட்டேன். ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நான் இனி அடுத்த தடவை எல்லாமே கற்றுப்பேன்னு நினைக்கிறேன். இனி அப்படியே போக போக கற்றுக்கிறது தானே, வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். நன்றி, வணக்கம். Thank you, thanks for வாட்சிங். இவ்வளோ தாங்க இருந்தது சீம்பு பால். எனக்கு ஷாக் ஆகிட்டேன். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் என்னை பெரட்டி எடுத்துட்டாங்க. என்னடா பால் இல்லை பால் இல்லை பால் இவ்வளோ தானா, இதுக்கு தான் இத்தனை ஓடா அப்படின்னு வேறு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏய் சூப்பராக இருக்குல்ல? எடு.
நிஜமாக என்னால் முடியல ரெண்டு மூணு நாள் அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு.
வாவ்.
ஐயோ இப்படிதான்.
அப்புறமா இப்போ எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
ஏம்மா சுட்டுச்சா?
Thank you.
Ah.